முக்கியமான ஒரு செய்தி, அஞ்சாதே நான் உனக்கு பரிசு தருவேன் என்று சொல்லி சொல்லுகின்றார். கடவுளாகிய ஆண்டவர் மனிதர் கொடுக்கின்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம், வாக்குத்தத்தம் அஞ்சாதே. நாம் இந்த சமூகத்திலே வாழ்கின்ற போது நிறைய அச்சுறுத்தல்கள் இருக்கும். கல்லாமை என்பது ஒரு அச்சுறுத்தலான விஷயம். இன்றைய காலகட்டத்திலே கல்விக்கு எதிராக உயர்தட்டு மக்கள் போராடுகின்ற ஒரு நிலை, கல்வி உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக அடித்தட்டு மக்களாகி நாம் போராடி கொண்டிருக்கிறோம். பணம் படைத்தவர்களுக்கு தான் கல்வி, பணம் இல்லாதவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு சூழலை, ஒரு சமூகத்தை வடிவமைப்பதற்காக அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் முயற்சிக்கிறார்கள். அரசு இலவசமாக கல்வி கொடுக்கிறது. அந்த கல்வியை மக்கள், பிள்ளைகள் பெற்றுக்கொள்வதற்காக இங்கே வந்து நிறைய சலுகைகளை நம்முடைய தமிழ்நாடு அரசு, எந்த கட்சி ஆட்சி செய்தாலும் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சலுகை, உரிமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மிதிவண்டி கொடுப்பது, மாதம் தோறும் ஸ்காலர்ஷிப் கொடுப்பது, அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை ஸ்காலர்ஷிப் கொடுப்பது, இப்படி எதையாவது ஒன்றை கொடுத்து எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் என்று அரசு முனைகிறது. அதே வேளையிலே கல்வியை தனியார் மயமாக்குகின்ற சூழல்களும் இருக்கின்றன. கல்வி தனியார் மயமானால் செல்வம் படைத்தவர்கள், உயர் சாதியை சார்ந்தவர்கள் தான் கல்வி கற்க முடியும். இப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு கிடைக்கின்ற இந்த இலவசமான கல்வியை பாதுகாத்துக் கொள்வதற்கு நாம் எப்போதும் கருத்தோடு இருக்க வேண்டும். கல்வி நம்முடைய பயத்தை போக்கும், கல்வி நம்மை விடுதலையாக்கும். எனவே படிப்பு ரொம்ப முக்கியம். படிப்பு தான் எவருமே திருட முடியாத செல்வம். ஆகவே அனைவருமே நன்றாக படித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி. எனவே இன்றைக்கு நீங்கள் கேட்ட வசனம் யோவான் பத்து பதினொன்றிலே, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கிறார். இப்போ திருச்சபை கோவிலில் வந்தாக்கா ஆன்மீகத்திலே வந்து போதகர்கள் வந்து மேய்ப்பர்களாகவும் இறை மக்கள் ஆடுகளாகவும் ஒப்பிடப்படுவதுண்டு. இது கல்விக்கூடம், பள்ளிக்கூடம் இல்லையா? இங்கே யார் மேய்ப்பன், இங்கே யார் ஆடுகள்? இப்போ இந்த வசனத்தை இப்படி படிக்கலாமா? ஆ?
நானே நல்ல ஆசிரியர், நல்ல ஆசிரியர் தன் மாணவர்களுக்காக உயிரையே கொடுக்கிறார். கொடுக்குறாங்களா இல்லையா? நம்முடைய ஆசிரியர்கள் அவங்களுடைய நேரம், அவருடைய குடும்பம் எல்லாவற்றையுமே வந்து உங்களுக்காகத்தான் அர்ப்பணித்திருக்கிறார்கள். தங்களுடைய குடும்பங்களை விட்டு வந்து பல மைல் தூரம் பிரயாணப்பட்டு இந்த இடத்திற்கு வந்து உங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும் என்று முயற்சிக்கிறார்கள். ஆகவே தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் யாவருமே உங்களுக்கான மேய்ப்பர்கள். ஆடுகள் தன்னுடைய மேய்ப்பனுக்கு செவி சாய்க்கின்றன. அப்போ மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு செவி சாய்க்க வேண்டும். ஆடுகள் மேய்ப்பனுடைய குரலை அறிந்திருக்கின்றன. மாணவர்கள் ஆசிரியருடைய குரலுக்கு குரலை வந்து அறிந்திருக்கணும். எங்கே இருந்தாலும் நம்முடைய டீச்சர், நம்முடைய வாத்தியார் என்கின்ற அந்த தெளிவு நமக்கு இருக்கணும். அப்போ வகுப்பறையிலே ஆசிரியருடைய குரலை நீங்கள் கவனித்து கேட்டால் உங்களுக்கு நல்ல அறிவும் நல்ல புத்தியும் கிடைக்கும். உங்களுடைய ஆசிரியர் குரல் எங்கே கேட்டாலும் என்னுடைய ஆசிரியர் என்ற உணர்வு வரும். வகுப்பறையிலே ஆசிரியருடைய குரலை கேட்கலன்னா வெளியில் வாத்தியாரை பார்த்தா கூட வந்து நம்ம வாத்தியார்ன்றது நமக்கு தெரியாது இல்லையா? ஆகவே ஆடுகள் எப்படி மேய்ப்பனுடைய குரலுக்கு செவி சாய்க்கிறதோ அதுபோல மாணவ செல்வங்களாகிய நீங்கள் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்களுடைய குரலுக்கு செவி கொடுக்கணும். அவர்கள் சொல்லுகின்ற புத்திமதிகள், அவர்கள் நடத்துகின்ற பாடங்களை எல்லாம் நன்றாக கவனித்து கேட்டு அதை மனதிலே வாங்கி மூளையை பதித்து நீங்கள் படிப்பீர்களானால் உங்களுக்கு நிறைவாழ்வு. மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையாக கொடுக்கிறார்னா முழு உழைப்பையும் உங்களுக்காக கொடுக்கிற போது அதை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்வை பலமுள்ளதாக்கி கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையோடு இந்த மாதத்தை தொடங்குவோம். இந்த மாதம் முழுவதும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவாராக. ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் நிறைவாயிருப்பதாக. ஆமென். நன்றி. ஜெபம் ஜெபம் செய்வோம். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அருள்வரங்களுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த அருமையான மாத தொடக்க நாளிலே எங்களுடைய ஆற்காடு லூத்தரன் திருச்சபை காட்டுமயிலூர் டேனிஷ் மிஷன் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்களோடு இணைந்து இந்த நாளை நாங்கள் மகிழ்ச்சியோடு தொடங்க ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறீர். இந்த நாள் முதற்கொண்டு இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகள் படிக்க இருக்கின்ற பாடங்கள் அனைத்திலும் அவர்கள் திறம்பட கற்று ஆசிரியருக்கு செவி சாய்த்து ஒழுக்கத்தையும் அறிவையும் கற்றுக்கொள்ள ஆண்டவர் அருள் செய்கிறார்கள். இந்த மாதம் முழுவதும் உடைய ஆசீர்வாதமும் அருள் வரங்களும் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக இருந்த வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். எல்லா துதி கன மகிமையாவற்றும் ஒருவருக்கே சேர்க்கிறோம். இயேசுவின் மூலம் வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் வாழ்த்தலும் இன்றும் என்றும் எல்லா காலம் நம் அனைவரிலும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனவாக. ஆமென்.
ஆ.